City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
Krishnagiri மாவட்டம் மோச்சம்பள்ளி அருகே அரசு தொடக்கப்பள்ளியில் தண்ணீர் வசதி இல்லாததால் மாணவர்களை வீட்டில் இருந்து நீரை கொண்டு வரச் சொல்லும் அவலம் தொடர்கிறது. போச்சம்பள்ளி அடுத்த அனுமக கவுண்டனர் அரசு தொடக்கப்பள்ளியில் 34 மாணவ மாணவியர் படித்து வருகின்றனர். அங்கு 2 ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த பள்ளி திறக்கப்பட்ட நாளில் இருந்தே கழிவறை திறக்கப்படாமலும் சுத்தம் செய்யப்படாமலும் இருந்து வருகிறது. மாணவர்கள் திறந்தவெளி கழிவறையை இப்போது வரை பயன்படுத்தி வருகின்றனர். மாணவிகளுக்கு கழிவறை இருந்தாலும் அது தூய்மையாக இல்லை. கழிவறையை சுத்தம் செய்வதற்கு வீட்டிலிருந்து தண்ணீர் எடுத்து வரச் சொல்லி தலைமையாசிரியர் உத்தரவிட்டு இருப்பதால் அனைத்து மாணவர்களும் குடிப்பதற்கு ஒரு பாட்டில், கழிவறைக்கு ஒரு பாட்டில் என 2 பாட்டில்களில் தண்ணீர் கொண்டு வருகின்றனர். மேலும் உணவு இடைவேளைக்கு பிறகு மாணவர்கள் கை கழுவுவதற்கு தலைமையாசிரியர் அவர் வீட்டில் பயன்படுத்திய சோப்பை கொண்டு வந்து வைப்பதாகவும் அதையே மாணவர்கள் பயன்படுத்துவதாகவும் பெற்றோர் வேதனையுடன் கூறினர். எனவே பள்ளியில் படிக்கும் அனைத்து மாணவர்களும் பயன்படுத்தும் வகையில் கழிவறையை சுத்தப்படுத்தி பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் மாணவர்களுக்கு குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் என்றும் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.